அப்பன் மனசு. முத்ராசு, ஏ முத்ராசு, எந்திரி, அட எந்திரிப்பா. அசந்து தூங்கிக் கொண்டிருந்த முத்ராசு ஏழுமலையின் உழுக்கலில் புரண்டான். அட என்னப்பா நீ, அவன் நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து இப்போ தான் தூங்குறான், அவனை போய் எழுப்பிக்கிட்டு இருக்க. டீ வாங்கிட்டு வர சொன்னால் கையில் பேப்பரை வாங்கியாந்து வச்சுக்கிட்டு அவனை எழுப்பிக்கிட்டு இருக்கியே. காலை எழுந்தவுடன் புகைப்பிடிப்பு என்ற ரீதியில் பீடி குடித்து கொண்டிருந்த ஒருவன் எரிச்சலுடன் சொன்னான். டீயா? இன்னைக்கு முத்துராசு செலவில் எல்லோருக்கும் பார்ட்டியே உண்டு. அட எந்திரிப்பா முத்துராசு, பேப்பரை பாரு முதல்ல. முத்துராசு அலுப்புடன் எழுந்து உட்கார்ந்து அரை கண்களை மட்டும் திறந்து என்னப்பா என்றான். பேப்பரை பாரு முத்துராசு. அவ என்னான்னு படித்து சொல்லப்பா. +2 தேர்வு முடிவுகள், மயிலாடுதுறை சேர்ந்த மு. சுப்பிரமணி முதலிடம். பக்கென கண்களை திறந்த முத்துராசு செய்தித்தாளை வாங்கி பார்த்தான். முதல் பக்கத்தில் கொட்டை எழுத்தில் செய்தி, சுப்பிரமணியின் புகைப்படம், அவன் மகன். ஒரு நிமிடம் இன்ப அதிர்ச்சியில் மூச்சுவிட முடியாமல் நெஞ்சடைத்தது. நிஜமா? இது நிஜமா? தூக்க கலக்கம் குரலில் தெரிய நாக்கு குளறியது. ஆனந்த பரவசத்தில் கை கால்கள் நடுங்கின. அப்படியே ஓடிச் சென்று மகனை கட்டி தழுவிக்கொண்டு முத்தமிட உடலும் மனமும் துடித்தன. இன்றைக்கு 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்ற நினைவு கூட அவனுக்கு இல்லை. இரவு முழுவதும் பனியன் கம்பெனியில் சரக்கு ஏற்றும் வேலை அதிகம் இருந்ததால் விடியற்காலையில் தான் இருப்பிடமே திரும்பினான். கை கால்களை பரப்பிக்கொண்டு படுத்தவன்தான் பேய் தூக்கத்தில் கடந்தான். இப்பொழுது தூக்கம் அசதி எதுவும் போன இடம் தெரியவில்லை. ஏன் சுப்புக்குட்டியா, ஏன் சுப்புக்குட்டியா முதலிடம்? அவனால் நம்பவே முடியவில்லை. ஆளாளுக்கு அவனை சூழ்ந்து கொண்டார்கள். உண்மையாக புகழ்ந்தார்கள். பலர் ஒப்புக்காக பாராட்டியவர்கள், பலர் உள்ளே எரிச்சலில் மிதந்தவர்கள் சிலர். தினக்கூலிக்கு வேலை செய்யும் இவனுக்கு இப்படி ஒரு பிள்ளையா? நம்ம வீட்டிலையும் தான் இருக்குதுங்களே தத்தி புண்ணாக்குங்க. அடிமனதில் ஆதங்கப்பட்டான் பீடி புகைத்தவன். மச்சான், பெரிய பாட்டி கொடுக்கணும், பெத்தாலும் இப்படி ஒரு பிள்ளைய பக்கணும் ஐயா. முழுசா படிக்க விடுங்கப்பா. ஒருவன் செய்தித்தாளை வாங்கி உறக்க படித்தான். அதில் முத்துராசுவை பற்றியும் அவன் வேலையை பற்றியும் இருந்தது. படிக்க படிக்க முத்துராசுக்கு பெருமை தாழ முடியவில்லை. 10ஆம் வகுப்பிலேயே சுப்புக்குட்டி நல்ல மதிப்பெண் வாங்கியிருக்கான். ஆனால் +2வில் இப்படி மாநிலத்திலேயே முதலாவதாக வருவான் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இந்தாப்பா, முதல்ல உன் பிள்ளைகிட்ட பேசு. ஒருவன் அவன் உணர்வுகளை புரிந்து கொண்டு தன் செல்போனை எடுத்து நீட்டினான். அதை வாங்கி பக்கத்து வீட்டு தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டான் முத்துராசு. சில நிமிடங்களில் தன் மனைவியும் மகனும் ஓடி வருவது தெரிந்தது. என்னங்க என்னங்க, நம்ம புள்ள! மகிழ்ச்சியில் மனைவியால் பேச முடியவில்லை. பேப்பரில் பார்த்தேன் மாலா, எனக்கு எனக்கு அவனுக்கும் சந்தோஷத்தில் பெருமையில் மூச்சு அடைத்தது. இந்தாங்க, அவங்கிட்ட பேசுங்க. தொலைபேசி கைமாறி சுப்புக்குட்டியின் குரல் ஒலித்தது. அப்பா, என் ராசா, என் ஐயா, ஐயா, பெருமையாக இருக்குடா, பெருமையாக இருக்கு. பேச முடியாமல் கண்ணீர் பொங்கி பொங்கி நெஞ்சடைத்தது. சுப்புக்குட்டியாலும் பேச முடியவில்லை. சந்தோஷ அதிர்ச்சியாய் இருக்க வேண்டும். அப்பா, நீங்கள் வரீங்களா? உடனே புறப்பட்டு வரேன்ப்பா. செல்லை அணைத்தான். உடலில் செல்கள் அவனை துரிதப்படுத்தின. இரவின் அசதி, அலுப்பு இவற்றின் பாதிப்பு துளியும் இல்லாமல் போக அவசர அவசரமாக குளித்து கிளம்பினான். மயிலாடுதுறை பேருந்து நிலையத்தில் வந்து இறங்கிய போது இதயம் சந்தோஷ சரகு முளைத்து பறக்கத் தொடங்கியது. எதிர்பட்டவர்களெல்லாம் தெரிந்தவர்களாகவே இருந்ததால் அனைவரும் அவனை பாராட்டினர். அப்பா, எவ்வளோ பெருமையாக இருக்குது. என் பிள்ளை என் பிள்ளைன்னு என் நெஞ்சு கர்வத்தில் நிமிர்ந்தது. அரை கிலோ அல்வாவை வாங்கி கொண்டு வீட்டை நோக்கி அவசர அவசரமாக நடைபோட்டான். சர்ரென அவன் அருகே வெள்ளை நிற கார் ஒன்று நின்றது. காருக்கு வெளியே தலையை நீட்டியவர் ஒரு டாக்டர். மயிலாடுதுறையில் புகழ்பெற்ற மருத்துவர். அவனை நன்கு அறிந்தவர். முத்து ஐயா! அவன் பணிவாக காரை நோக்கி குனிய இறங்கி வந்து அவன் கையை பற்றி கொண்டார். உன் பையன் பெரிய ஆளுதான், முதல் மாணவனா வந்திருக்கானே, நம்ம ஊர் பையன், அதிலும் உன் பையனதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட வாழ்த்துக்கள் அவனுக்கு சொல்லு. அவன் மெடிக்கலுக்கு அப்ளை பண்ண சொல்லு, கிடைக்கும் கண்டிப்பா. உனக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளு, நான் செய்யறேன். அவனை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வா. சரிங்க ஐயா. அப்படியே பூரித்து போனான் முத்துராசு. இவ்வளோ பெரிய டாக்டர் என்கிட்ட ரோட்டில் காரை நிறுத்தி பேசுகிறாரு. யாரால? என் பிள்ளையால, என் பிள்ளையால. என் பிள்ளையும் இதே போல் டாக்டர் ஆகணும். இப்படி ஒரு நாள் காரில் போகணும். என் பிள்ளை டாக்டர்னு நான் எல்லோருக்கிட்டையும் நெஞ்சு நிமித்திக்கிட்டு பெருமையாக சொல்லணும். என்ன வேண்டும் இதை விட மனுஷனுக்கு? இப்படிப்பட்ட சந்தோஷம்தானே வேண்டும். உற்சாகமாக நடந்தான். நடை ஓட்டம் போலானது. மகனை கட்டி தழுவி முத்தமிடும் நிமிடத்தை நோக்கி உடலின் அத்தனை ஏக்கங்களும் துடித்தன. தெருமுனையில் நுழையும் போது பக்கவாட்டு சந்தியிலிருந்து அவர் வெளிப்பட்டார். பெரிய குடையை பிடித்தபடி சற்றே தள்ளாட்டமாக வந்த அந்த பெரியவரை பார்த்ததும் முகம் மலர்ந்தான் முத்துராசு. வணக்கம் சார், கை குப்பினான். வணக்கம் முத்துராசு, உன் வீட்டு பக்கம்தான் வந்துக்கிட்டு இருந்தேன். உன் புள்ள ஊரையே கலக்கி புட்டானே. முதல்ல என்னால் நம்பவே முடியல. நம்மக்கிட்ட 2ஆம் கிளாஸ் படித்த பையன் இப்போ மாநிலத்திலேயே முதலாவதாக வந்திருக்கானதும் எனக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. அதான் பொடி நடையாக வந்து அவனை பாராட்டிட்டு போகலான்னு கிளம்பிட்டேன். வாங்க சார், உங்கள் ஆசீர்வாதம் இருக்கும்போது என் புள்ள பெரிய ஆளாக வருவான் சார். சொல்லிக்கொண்டிருக்கும்போது இரு சக்கர வாகனத்தில் வந்த ஒருவன், ஏலே முத்துராசு, இப்போ தான் திருப்பூர்லேருந்து வாரியா? உன் வீட்டில் பத்திரிக்கைக்காரங்க டிவிக்காரங்கன்னு ஒரே கூட்டம். ஒரே நாளில் உன் பையன் ஹீரோவாயிட்டான் போ, சீக்கிரம் போ போ என்று கூறிவிட்டு பறந்தான். இப்படி வீட்டை நெருங்குவதற்குள் ஏகப்பட்ட பாராட்டுதல்கள், விசாரிப்புகள். பூரித்து போனான் முத்துராசு. ஐயோ, என் பிள்ளையால் என் மனசு குளிர்ந்து போச்சே. இப்படி ஒரு பிள்ளையை பெத்தெடுக்க நான் என்ன தவம் செஞ்சேனோ தெரியலையே. இதை விட வாழ்க்கையில் மனுஷனுக்கு வேற என்னங்கய்யா சந்தோஷம் வேணும்? ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கையா. இந்த சந்தோஷத்துலேயே செத்துடலாம் போல இருக்கே.
அவன் சொல்லவும் அந்த வயதான வாத்தியார் தன் குடையை மடக்கினார். அவனை பார்த்து விரக்தியாக சிரித்தார். உண்மைதான் முத்துராசு, ஒவ்வொரு அப்பனும் கடைசி காலத்தில் இப்படி ஒரு சந்தோஷத்தோட தான் செத்துப்போக ஆசைப்படுறான். ஆனால் எத்தனை பிள்ளைங்க அப்பனோட சாவில் இப்படி ஒரு சந்தோஷத்தை தரானுங்க. இப்படிப்பட்ட பிள்ளைய பெத்தெடுக்க என்ன தவம் பண்ணினேன்னு பெருமையாக பூரிச்சு போய் பேசுறியே, அப்படின்னா உன் அப்பன் பாவம் பண்ணியவனா? வாத்தியாரின் கேள்விக்கு சம்மட்டியால் அடி வாங்கியதை போல் நின்றான் முத்துராசு. ஐயா, உன் அப்பன் உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாரு தெரியுமா? அதெல்லாம் நீ மறந்துருக்கலாம். அவரோட நண்பனான நான் மறப்பேனா? படிக்கிற காலத்தில் படிக்காமல் காடு பதுங்கிறதும், காசு திருடி கயவாளித்தனம் பண்ணினதும், சிகரெட்டு பழகுனதும், சினிமா சீட்டுக்கட்டுன்னு பொழுது போக்குனதும். நிலை தடுமாறி போனான் முத்துராசுவின் முகம் வெளிரி போனது. நீ சாதாரண கூலிக்காரன், உனக்கே உன் பிள்ளை இப்படி முதலாவதாக வந்ததும் இவ்வளவு பெருமையாக பூரிப்பாகவும் இருக்கே. உன் அப்பா ஒரு கவர்மெண்ட் சர்வன், படித்தவங்க மத்தியில் பழகுனவர். எவ்வளவு கனவு வச்சிருந்தார் தெரியுமா? நீ படித்து பெரிய ஆளாக வரணும்னு எவ்வளோ ஆசை வளர்த்தார் தெரியுமா? நீ கெட்டு குட்டிச்சவராக போனப்போ அவர் எப்படி உடஞ்சி போனார்னு தெரியுமா? தன்னோட வேலை பார்த்தவங்களோட பிள்ளைங்கள்லாம் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போன போது, ஏன் தன் ஆஃபீஸ் பியூனோட புள்ள கூட பெரிய வேலைக்கு போன போது அவர் மனசால் எவ்வளோ அவமானப்பட்டிருப்பார், எவ்வளோ துடிச்சு போயிருப்பார். இதெல்லாம் உனக்கு தெரியாது இல்லை. அவரை நீ சந்தோஷமாக சாக விட்டியா? மனசால அவரை என்னைக்கோ கொன்னுட்ட. யானை மாலை போட்டு பிச்சைக்காரன் கூட ராஜா ஆகலாம், ஆனால் ராஜாவோட பிள்ளை பிச்சைக்காரனாக ஆகக்கூடாது. நீ அப்படித்தானே இன்னைக்கு இருக்க? உன்னை பெரிய வேலையில் வச்சு பார்க்க நினச்ச அவருக்கு நீ தினக்கூலியாக மூட்டை தூக்கி சம்பாதிக்கிறத எப்படி தாங்கிக்க முடியும்? அந்த வலியும் வேதனையும் அனுபவிச்சா தான் தெரியும். இப்போ உன் மனசு எப்படி பூரிச்சு போகுது. அந்த பூரிப்பை நீ உன்னை பெத்தவனுக்கு கொடுக்கலையே முத்துராசு. வாத்தியாரின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவனை சாட்டை கொண்டு விளாசின. இதுவரை இருந்த பூரிப்பு சுமந்த முகம் யாரோ காரி துப்பிய நிலையை அடைந்தது. கால்கள் அன்னிச்சையாக வீட்டை அடைந்தன. கூடம் முழுவதும் மகன் சுப்புக்குட்டியைச் சுற்றி போட்டோகிராபர்களும் பத்திரிகை டிவி நிருபர்களும் எல்லார் முகத்திலும் சிரிப்பு. முத்துராசுவின் கண்கள் கூடத்துச் சுவரில் மாலை சுமந்து காட்சியளித்த அப்பாவின் முகத்தில் நிலைத்தன. அந்த படத்தில் அப்பாவின் முகத்தில் சிரிப்பில்லை, முத்துராசுவின் முகத்திலும் தான். சிலரால் மட்டும் சந்தோஷம் வந்தாலும் அனுபவிக்க முடிவதில்லை.